வணக்கம். இன்றைக்கி வந்து மல்டி கலர் ஒயர்ஸ் நிறையா ஒயரில் பல கலரில் மீ மீதி ஆயிடுச்சு. அந்த மீதியான ஒயர்லெல்லாம் ஒரு பாஸ்கெட் போட்டேன். அது வந்து முப்பத்தி ஆறு முடிச்சு, ஆர்டினரி கிராஸ்கட் தான், முப்பத்தி ஆறு முடிச்சு போட்டிருந்தேன். எல்லா கலர்லேயும் கலந்தது. அகலத்தில் அகலம் வந்து சென்டர் லைனில் இருந்து மேலே ஒரு பதினோரு லைன், கீழே ஒரு பதினோரு லைன் போட்டு பண்ணியிருக்கிறேன். இந்த பேஸ்கெட் தான் முப்பத்தி ஆறு முடிச்சு டோட்டலாக. அது வந்து இந்த கலர் இங்கே வைக்கணும், அந்த கலர் இங்கே, அதெல்லாம் எதுவும் இல்லை. பாட்டுக்கு எது எப்படி எப்படி கையில் வருதோ எல்லாம் தனித்தனி முடிச்சாக போட்டு வச்சு, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. முப்பத்தி ஆறு முடிச்சு வந்தது. இது ஒரு மாதிரி அழகாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி ஆறு தான் மொத்தம் வந்தது. அது நிற்கிறதுல தப்பாக விட்டுட்டேன். இந்த ஆரஞ்சு நாட்டோட முடியுது. இந்த மாதிரி முப்பத்தி ஆறு நாட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு மேலே பதினோரு லைன் கீழே பதினோரு லைன் போட்டு பதினோரு பதினொன்று பன்னெண்டும் முடித்து சேர்த்துனேன். கார்னர் திருப்பறதுக்கு சேர்த்து போட்டேன். சாதா முடிச்சு பேஸ்கெட் தான், கிராஸ்கட்டு. அதனால் கார்னர் திருப்பினா ஒரே மா அப்படியே ஈஸியாக அழகாக வந்துடும். ரொம்ப நல்லா பார்க்குறக்கு அழகாக வந்திருக்குது. நல்லா அகலம் நீளம் ஹைட்டு எல்லாமே நல்லா நல்லா பிக் பெரிய பேஸ்கெட்டாக கிடச்சிருக்குது. இந்த மாதிரி வேஸ்ட் ஒவ்வொரு கலர்லேயும் மீதமானதையெல்லாம் போட்டுடலாம். பேஸ் எல்லாமே சொருகிட்டேன். அஞ்சு ஒயரில் ஹேண்டில் போட்டிருக்கிறேன். உள்ளே அஞ்சு ஸ்டஃபிங் ஒயர் கொடுத்து நீளம் பாருங்கள், ஒரு அடிக்கு அப்புறம் ஒரு அரை இன்ச்சு இருந்தது. இந்த ஆமாம் லெவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது, சாரி டுவெல் பாயிண்ட் ஃபைவ். அகலம் வந்து எயிட் இன்ச்சஸ்ஸு, ஹைட்டு வந்து டென் இன்ச்சஸ் இருந்தது. நல்லா பெரிய பேஸ்கெட்டாக வந்திருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. பல கலரில் க இருக்கிறது. அது ஒரு மாதிரி நல்லா பேட்டர்னு அது இது இது இல்லாமல் எல்லா கலரும் கலந்துருக்கிறது நல்லாயிருக்கும். இன்னும் கூட அதிக கலர்ஸ் கலந்துருந்தால் இன்னும் அழகாக தான் இருக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிறது மீதியானது எல்லா கலரையும் போட்டு போட்டுட்டேன். இந்த மாதிரி மீதி ஆச்சுன்னா கூட போடுறவங்களா இருந்தால் நிறைய மீதி ஆயிருந்ததுன்னா இந்த மாதிரி எல்லா கலரையும் கலந்து நீங்களும் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.